இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் நான் thank you சொல்லிக்கிறேன். அஹ், ஏன்னா கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு எல்லாமே ஆரம்பிக்கிறதுக்கு. இருந்தாலும் இவ்வளோ பொறுமையாக இருந்து அஹ், அஹ், எங்களை சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக வந்திருக்கீங்க, இங்கே இருந்திருக்கீங்க இவ்வளோ நேரம். ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி. மேடையில் வந்திருக்கும் அஹ், பெரிய ஜாம்பவான்கள் அஹ், எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த தருணத்தில். என்னன்னா, வேடுவன் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் டைரக்டரும் கௌஷிக் சார் தான் காரணம். அஹ், கௌஷிக் சார் ரொம்ப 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 வருஷமா நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ கௌஷிக் சார் நான் இந்த இந்த மேடையில் அப்படி தான் சொல்லணும், அதனால சொல்கிறேன். So thank you so much. And ஆக்சுவலாக கண்ணா வந்து சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டார். அதாவது அஹ், எல்லா டெக்னீஷியன்ஸும் சரி, எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டாரு. Thank you so much கண்ணா. ஆஹ் உண்மையிலேயே கண்ணா பத்தி சொல்லணும்னா ஒரு ஒரு அருமையான ஒரு நடிகர். அதாவது நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சிருக்காங்க, தமிழ்னு சொல்ல முடியாது, சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சிருக்காங்கன்னா அது கண்ணா. அவ்வளோ டெடிகேஷன் இருக்கு. And it was a pleasure working with you Kanna. And director, நீங்கள் பார்த்துருப்பீங்க வெப் சீரிஸை. நான் எல்லாரும் வெளியில வந்து ரொம்ப பாராட்டினாங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. நான் பண்ண ஒவ்வொரு அசைவும் டைரக்டர்ஸ் நடிச்சு காமிச்சு தான் நான் பண்ணாங்க. நானா சொந்தமா எதுவுமே பண்ணல. அவர் நடிச்சு காமிச்சார், எனக்கு வந்து இப்படி வேணும் இப்படி வேணும். கையை தூக்குறது, கண்ணை சிமிட்டுறது கூட இல்லை இல்லை கண் சிமிட்டிட்டீங்க ஒன் மோர் அப்படிங்குவாரு. ஸோ அது கூட எனக்கு கண் இப்படி இப்படி பண்ணிட்டே இருப்பேன். ஸோ அது கூட இல்லை இல்லை cut cut one more one more அப்படிங்குவாரு. And first time என் குழந்தைங்க வந்து நான் ரொம்ப அழகா இருந்தேன்னு சொன்னாங்க. அதுக்கு சீனு சாருக்கு தான் thanks சொல்லணும். Thank you so much. இப்போ இவ்வளோ பெரிய குடும்பம் வந்து இங்கே நல்லா இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் கடவுள் மாதிரி இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் தான். So thank you so much Sagar sir, and thank you so much Chandru sir, Sethu sir, Vijaya Rajesh, thank you everybody. நான் என்ன சொல்றது, கண்ணா எல்லாமே சொல்லிட்டாரு. ஸோ கண்ணா சொன்னதே மறுபடியும் சொல்றேன், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அஹ் ஒரு மனுஷனோட தலையெழுத்தை முடிவு பண்றது கடவுள்னா, ஒரு ப்ராஜெக்ட், ஒரு சினிமா, ஒரு வெப் சீரிஸ், இதோட தலையெழுத்தை முடிவு பண்றது நீங்க மட்டும்தான். ஸோ கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் இருக்குங்கிற நம்பிக்கையோட அஹ், இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். தயவுசெய்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. அஹ், நல்ல ப்ராஜெக்ட்ஸ் ஜெயிக்கணும். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். So once again, thank you Kaushik and thank you Sagar sir and thank you everybody, Mukundan bro, assistant directors எல்லாருக்கும். மறுபடியும் நான் வந்து உங்கள் டைம் நான் ரொம்ப எடுக்க விரும்பல, ரொம்ப ரிப்பீட் பண்ண விரும்பல. பட் வந்திருக்கிற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி and thank you so much. Sorry, நான் மாஸ்க் போட்டிருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஒரு நாலஞ்சு நாளாகவே ரொம்ப உடம்பு முடியல. ஸோ அதனால் I don't take much of your time. So thank you everybody. Vinisha, Lavanya, Raveena, சின்ன வயசுலேருந்து ரவீனா ரவீனான்னு கூப்பிட்டு, ஜீவ ரவீனா வந்து நாங்கள் அதான் அ- அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிடுவேன். So thank you Raveena and Rekha. Short and ஸ்வீட்டான ரோலாக இருந்தாலும் அதை வந்து எவ்வளோ கிறிஸ்பாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ அழகாக நடிச்சிருந்தாங்க ரேகா. So thank you. And இந்த ப்ராஜெக்டோட முக்கியமான இன்னொரு தூண் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம music director Vipin sir and editor sir and mixing Tony sir, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இது ஒரு கம்ப்ளீட் டீம் ஒர்க் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ஃபேமிலியாக நாங்கள் வந்து இது ரொம்ப கஷ்டப்பட்டு உங்கள் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறோம், க- கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே வேணும். Thank you one and all. And மறுபடியும் சொல்கிறேன், வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்கும் சேர்த்து இப்போவே நன்றி சொல்லிடுறேன். Thank you very much, thank you.